அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யப்படுறவர்களுக்கும் செய்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மிதுன ராசிக்கு ஆனி மாத பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல இறைவனருள் வெற்றி. மிருகசீரிசம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் சிறந்து விளங்குவீர்கள். இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சுக்கிரன், செவ்வாய் மற்றும் கேது ஆகிய மூவரும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றனர். மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், கலஸ்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் ஆகியவற்றை தனது சுப பார்வையினால் பலப்படுத்துகிறார். ஜென்மகுரு வனத்திலே என்றொரு முதுரை உண்டு. ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்றபோது அவரது ஜனன ஜாதகப்படி குரு பகவான் அவரது ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் இத்தகைய பழமொழி ஏற்பட்டுள்ளது. பணவசதி போதிய அளவு இருப்பினும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஜென்ம ராசியில் குரு நிலை கொண்டுள்ளதால் குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பார்ப்பதால் தீர்த்த தல யாத்திரை சென்று வரும் பாக்கியமும் கிட்டும். வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். எந்த செலவையும் தவிர்க்க முடியாது. ஜென்ம ராசியில் சூரிய பகவான் நிலை கொண்டுள்ளதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் சரும பாதிப்பும் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிட்டும். கலஸ்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் திருமண முயற்சிகளில் வெற்றி கிட்டும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற மாதம் இதுவே. உத்தியோக சம்பந்தமாக பார்ப்போம். இதுவரையிலும் குடும்ப சம்பந்தமாக பார்த்தோம். அடுத்தது உத்தியோக சம்பந்தமாக பார்க்க போகிறோம். பாக்கியஸ்தானத்தில் ஜீவன காரணகான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டும்.
குரு பகவானின் பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருப்பின் இம்மாதத்தில் முயற்சி பண்ணலாம். தொழில் வியாபாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருவதால் நல்ல முன்னேற்றம் காத்துள்ளது. தொழில் போட்டி, பொறாமை சற்றே விலகி நிற்கும். அதுவோ இதுவோ என மனதளவில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். விற்பனையும் லாபமும் படிப்படியாக அதிகரிப்பதை அனுபவத்தில் காணலாம். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்கும். சக கூட்டாளிகள் சமயத்தில் கை கொடுப்பார்கள். புதிய விற்பனை நிலையங்களை திறந்து வைப்பதற்கு சாதகமான சூழ்நிலை உள்ளது. சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் புதிய தொழில் கால்பதற்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. கலைத்துறையினருக்கு கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகளும் வருமானமும் கிட்டும். புதுசாக கிளாஸு, புதுசாக திரைப்படம் எழுதுன தொடர்பு ஏற்பட்ட அந்த பின்னடைவை இப்போது நீங்கிவிடும். அரசியல் துறையினருக்கு கட்சியில் தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்மட்ட தலைவர்கள் நெருங்கிய பழக தொடர்பும் ஏற்படும். கட்சியில் முக்கிய பொறுப்புகளை ஏற்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் இம்மாதம் முழுவதும் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களோட ஒத்துழைப்பு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நிறைய மாணவ மாணவியர் இந்த கல்வியாண்டில் புதியதாக காலடி எடுத்து வைப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக அவர்களெலாம் எல்லாம் வல்ல இறைவனோட அருளோட வாழ்த்துகிறேன். நான் வாழ்த்துவது மட்டுமில்லாமல் எல்லாம் வல்ல இறைவனோட அருளோடு அவர் வாழ்த்துகிறார் என்று சிறப்பாக நீங்கள்லாம் படித்து இந்த கல்வியாண்டில் நிறைய பேர் சேர்க்க சேருவீங்க. இதுவரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கு இனி நல்லதே நடக்கும். நல்ல படிப்பு சம்பந்தமாக நல்லா படிங்க. இறைவனை நினையுங்கள். என்னடா அது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மாணவ மாணவியர்களை நீங்கள் எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கும்போது இதுக்கு நேரம் ஒதுக்குங்கள். அனாவசியமான அபலாசைகளுக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் இணங்காதீர்கள். எதா இருந்தாலும் நேரடியாக செயல்படுங்கள். எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனுக்குடன் தாய் தகப்பனிடம் கண்டிப்பாக கூறுங்கள். இது என்னுடைய அட்வைஸ் மட்டும் இல்லை, நீங்கள்லாம் நல்லா படித்து உங்களுடைய எதிர்காலத்தில் உங்கள் அம்மா அப்பாவோட கனவுகளை நிறைவேற்றுங்கள். பல பேர் பலவிதமான சோதனைகளையும் சாதனைகளையும் செஞ்சுட்டு தான் உங்களை படிக்க வைக்கிறாங்க. அதை நீங்கள் காப்பாற்ற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். இது என்னோடய பொதுவான கருத்து. மாணவ மாணவியர்களை நீங்கள் வாழ்க்கையில் இன்னும் மேன்மேலும் சிறந்து செயல்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன். பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகளை கவலை அளிக்காமல் உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை விட்ட குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவினரிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். எந்த தருணத்திலும் உணர்ச்சி வசப்படாமல் இருத்தல் வேண்டும். பொறுமை நிதானம் அவசியம். வியாழக்கிழமை குரு பகவானை நினச்சி விளக்கு போடுங்க. இந்த மந்திரம் முடிஞ்சால் ஈஸியாக இருக்கும், அதை சொல்லுங்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சா பரம தஸ்மைனி குருவே நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லி செயல்பட்டால் எல்லா வல்ல இறையருள் முப்பெரும் தேவர்களாலும் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.